ரமணா கம்யூனிகேஷன்ஸ் தயாரிப்பில் ஏஜே பாலகிருஷ்ணன் அவர்களின் இயக்கத்தில் செம்பூர் ஜெயராஜ் அவர்களின் எழுத்தில் உருவாகியிருக்கும் திருக்குறள் என்னும் திரைப்படம் தமிழ் சமூகத்தில் போற்றப்பட வேண்டிய ஒரு படைப்பாக இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது திரைப்படங்கள் என்றாலே வணிக ரீதியில் வெற்றி பெற வேண்டும் என்று திட்டமிடுவது இயல்பானது அதற்கேற்ப கதை அமைப்பு காட்சி அமைப்பு போன்றவை உருவாக்கப்படும் அவ்வாறில்லாமல் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் சமூகம் எவ்வாறு வாழ்ந்தது என்பதை இன்றைய தலைமுறைக்கு எடுத்துக்காட்டக்கூடிய வகையில் ஐ என் திருவள்ளுவனின் படைப்பான உலகப் பொதுமுறையாய் போற்றப்படும் திருக்குறளை கருப்பொருளாக கொண்டு படைக்கப்பட்டிருக்கிற ஒரு மகத்தான காவியம் திருக்குறள் சமூக நோக்கு மட்டுமே இந்த திரைப்படத்தின் முதன்மையான கருப்பொருளாக இருக்கிறது தமிழ்ச் சமூகம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி பண்பட்ட சமூகமாக வாழ்ந்திருக்கிறது அறம் தழைத்திருந்தது வீரம் எவ்வாறு செறிவாக இருந்தது குடும்ப வாழ்க்கை இல்லற வாழ்க்கை என்பது எவ்வளவு இனிமையாக இருந்தது என்பதையெல்லாம் மணி நேரம் திரைப்படமாக ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்கள் படைத்து நமக்கு அருளியிருக்கிறார் இன்றைக்கும் ஐயன் திருவள்ளுவன் நமக்கு தேவைப்படுகிறார் திருக்குறள் நமக்கு தேவைப்படுகிறது இந்த சமூகம் வழிதவறி போய்விடக்கூடாது அறம் தழைத்த ஒரு சமூகமாகவே இது தன்னை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற பொறுப்புணர்வோடு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் திருக்குறள் இதற்கு திருவள்ளுவர் என்று கூட பெயர் வைக்காமல் திருக்குறள் என்று பெயரிட்டிருப்பதிலேயே இயக்குநர் ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்களின் பார்வை எவ்வளவு பொறுப்புள்ளதாக இருக்கிறது என்பதை உணர முடிகிறது ஐயன் திருவள்ளுவன் ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழர்களுக்காக மட்டுமின்றி ஒட்டுமொத்த மனித குலத்துக்கே மானுட சமூகத்திற்கே வழங்கியிருக்கிற ஒரு அருட்கொடை திருக்குறள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரல்களுக்கும் நாம் திரைப்படம் எடுக்க முடியும் ஆனால் அறத்துப்பாலிலிருந்து பொருட்பாலிலிருந்து இன்பத்துப்பாலிலிருந்து சில குரல்களை தேர்வு செய்து அந்த குரல்களின் பொருள்களை அடிப்படையாக கொண்டு திரைக்கதை அமைத்து எந்த சோர்வும் இல்லாமல் இரண்டேகால் மணி நேரம் அமர்ந்து திரைப்படத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக வெற்றிகரமாக இதனை இயக்குனர் ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்கள் படைத்திருக்கிறார் செம்பூர் ஜெயராஜ் அவர்களின் எழுத்து நல்ல தமிழ் ஐயன் திருவள்ளுவனின் தமிழ் இயல்பாக பேச முடியும் என்பதற்கான ஒரு அடையாளமாக உரையாடலில் இயல்பாக அதை பயன்படுத்த முடியும் என்பதற்கு ஒரு அடையாளமாக அவருடைய எழுத்து இங்கே இந்த திரைப்படத்தில் சாட்சியமாக இருக்கிறது அடையாளமாக இருக்கிறது மிக இயல்பாக கலைச்சோழன் அவர்களும் தனலட்சுமி அவர்களும் அந்த படத்தில் நடித்திருக்கிற ஒவ்வொரு பாத்திரமும் தங்கள் நடிப்பு திறனை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் கேமராமேன் எட்வின் அவர்களும் மிக அழகாக திரைப்பட காட்சிகளை நமக்கு படமாக்கி தந்திருக்கிறார் பாடல்களும் இசைஞானி இளையராஜா அவர்களின் இசையில் உயிர்ப்போடு இருக்கிறது ஒட்டுமொத்த பின்னணி இசையே இசைஞானி இளையராஜா அவர்களால் படைக்கப்பட்டிருக்கிறது இந்த திரைப்படத்திற்கான உயிர்ப்பை அவர் தந்திருக்கிறார் இசையின் மூலம் ஒவ்வொரு தமிழ் குடிமகனும் பார்க்க வேண்டிய திரைப்படம் இந்த காலத்திற்கு பொருத்தமான குரல்களை தேர்வு செய்து அதை கருப்பொருளாக்கி இந்த படத்தை தமிழ் சமூகத்திற்கு தந்திருக்கிறார்கள் எனவே இந்த திரைப்படத்தை மாண்புமிகு தமிழக முதல்வரவர்கள் பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் அவரே இந்த திரைப்படத்தை பார்ப்பதன் மூலம் ஐயன் திருவள்ளுவருக்கு அவர் செய்கிற சிறப்பாக அது அமையும் திருக்குறளுக்கு செய்கிற சிறப்பாக அமையும் முத்தமிழறிஞர் கலைஞர் முதன் முதலாக ஆட்சி பீடத்தில் ஏறிய போது ஐயன் திருவள்ளுவனின் திருக்குறள் பேருந்து ஒவ்வொரு பேருந்திலும் இருக்க வேண்டும் என்று ஆணையிட்டார் வள்ளுவருக்கு கோட்டம் அமைத்தார் வானுயர சிலை குமரி முனையிலே முக்கடல் சங்கமிக்கும் இடத்திலே நிறுவினார் குரலோவியம் தீட்டினார் குரலுக்கு அவர் கொடுத்த முன்னுரிமை என்பது அளப்பரியது திரைப்படத்தின் கடைசி காட்சி குமரி முனையில் வானுயர நிமிர்ந்து நிற்கும் ஐயன் திருவள்ளுவனின் சிலைதான் நம் நெஞ்சில் அப்படியே ஆழமாக பதியக்கூடிய வகையில் திருக்குறளின் முக்கியத்துவம் ஒவ்வொரு காட்சியிலும் பதிவாகியிருக்கிறது ஆணவ கொலை இன்றைக்கு அதிகம் பெருகி வருகிற சூழலில் காதலுக்கு எதிர்ப்பு கடுமையாக சமூக பரப்பில் பரவி வரும் சூழலில் காதல் எவ்வளவு புனிதமானது அதிலும் உடன்போக்கு எவ்வளவு முக்கியமானது இன்றைக்கு காதலனும் காதலியும் பல்வேறு காரணங்களால் நெருக்கடிகளால் வெளியேறுகிறபோது கூலிப்படை வைத்தவர்களை தேடி இருவரையுமே மாய்க்கும் வேளையில் ஈடுபடுகிற அவலங்களை நாம் பார்க்கிறோம் இந்த காலச்சூழலில் ஐயன் திருவள்ளுவனின் வாதத்தை எடுத்து முன்வைக்கக்கூடிய ஒரு படமாக திரைப்படமாக காதல் போற்றுதலுக்குரியது குடும்ப நெருக்கடியில் அவர்கள் இருவரும் இணைந்து வாழ முயற்சிக்கிற அந்த உடன்போக்கு என்பது நியாயமானது அது அறம் சார்ந்தது என்கிற கருத்து இந்த திரைப்படத்திலே வலுவாக சொல்லப்பட்டிருக்கிறது கல்லுண்ணாமை என்கிற அதிகாரம் திருக்குறளிலே உண்டு கல்லு விற்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று ஐயன் திருவள்ளுவர் மன்னனுக்கு அறிவுரை சொல்லுகிற காட்சி இந்த திரைப்படத்திலே இருக்கிறது அன்றைக்கு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மது உற்பத்தி மது வியாபாரம் என்பது இல்லாத காலத்தில் தென்னை மரங்களிலிருந்தும் பனை மரங்களிலிருந்தும் இறக்கப்படுகிற கல்லு பல வகையிலும் உடல்நலத்திற்கு மட்டுமின்றி சமூக நலத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவையாக இருந்ததை சுட்டிக்காட்டி கல்லுண்ணாமையை வலியுறுத்தக்கூடிய காட்சி பதிவுகளும் இதிலே இடம்பெற்றிருக்கின்றன அறம் பிழைப்பவர்கள் குற்றம் செய்யக்கூடியவர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தை மையமாக கொண்டு கழுவிலேற்றுகிற காட்சி அது வல்லுவனே இவனை தண்டிக்க வேண்டும் கழுவேற்ற வேண்டும் என்று சொல்லுகிற காட்சி அதேபோல தமிழர்களுக்கு இடையிலே பகை கொண்டு ஒருவருக்கொருவர் கொள்வது தமிழ் சமூகம் பாழ்பட்டு போகும் என்று ஐயன் திருவள்ளுவன் கவலைப்படுவது அதற்காக முன்னின்று அரசர்களுக்கு அறிவுரை வழங்குவது போன்ற இந்த காட்சி அமைப்புகள் எல்லாம் நமக்கு பல புதிய தகவல்களை தருகிறது வெறும் புலவனாக இருந்து பாடல் எழுதக்கூடிய ஒரு பேரறிவாளனாக மட்டும் ஐயன் திருவள்ளுவன் வாழவில்லை சமூகத்தில் நிலவுகிற அவலங்களை போக்க வேண்டும் பகமையை ஒழிக்க வேண்டும் அன்பை பரப்ப வேண்டும் காதலை போற்ற வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு வாழ்ந்த ஒரு பேரறிவாளன் ஐயன் திருவள்ளுவன் என்பதை இந்த திரைப்படம் நமக்கு படிப்பிக்கிறது போதிக்கிறது ஆகவே அறத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் காதலை போற்றக்கூடியவர்கள் சமூக நலத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள் பகைமை கூடாது சகோதரத்துவம் மேலோங்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் அனைவரும் போற்ற வேண்டிய ஒரு திரைப்படம் திருக்குறள் இந்த காலச்சூழலில் இப்படி ஒரு முயற்சியை மேற்கொண்ட இயக்குனர் ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்களையும் அவரோடு இணைந்து பணியாற்றிய இந்த படக்குழுவினர் அனைவரையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன் இவர்களுக்கு செய்யக்கூடிய பேருதவி இந்த படம் வெற்றி பெற வேண்டும் இந்த படத்திற்காக செலவு செய்த தொகை பெற வேண்டும் என்பதையெல்லாம் தாண்டி இவர்கள் செய்திருக்கிற செயல் அளப்பரிய செயல் என்பதை அங்கீகரிக்கக்கூடிய வகையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை

அதோட தொழில் அவங்க வந்து விருத்தி ஆக முடியும் இப்படி இருந்தால் தானே சரி அப்படின்னு அவர் சொல்கிறார் ஆனால் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருக்க தான் ரெஃபர் பண்ணிக்கிறாங்க எப்படி காதல் பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கிறது ஒவ்வொரு புரிதல் இருக்கிறது ஒவ்வொரு அணுகுமுறை இருக்கிறது ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்பதை இந்த திரைப்படம் சொல்லுகிறது ஏஜே பாலகிருஷ்ணன் அவர்களும் மற்ற படக்குழுவை சார்ந்தவர்களும் சாதி மறுப்பு திருமணம் உடன்போக்கு போன்றவற்றை இந்த தமிழ்ச் சமூகம் ஏற்கனவே அங்கீகரித்திருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் சார் உலக திரைப்பட வரலாற்றில் திரைப்பட துறையில் திருக்குறளுக்கான ஒரு தனி படமாக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு எதிர்காலத்தில் இது மாதிரி படங்கள் வரணும்னு இந்த திருக்குறளை வைத்தே இன்னும் பல படங்களை எடுக்க முடியும் திரு ஏஜே பாலகிருஷ்ணன் அவர்கள் அடுத்து திருக்குறள் இரண்டு என்று கூட என்று எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா ஏனென்றால் அந்த படத்தை எப்படி திருக்குறளுக்கு நேரடியாக பொருள் சொன்னால் அது ரொம்ப பிரையாக இருக்கும் அதுக்கு புரிஞ்சுக்க முடியாது ஆனால் ரொம்ப இயல்பான உரையாடல்கள் மூலமாகவே ஒவ்வொரு திருக்குறளுக்குமான பொருளை சொல்லுகிற காட்சி அமைப்பு அபாரமானது இந்த திரைப்படத்தில் உள்ள சிறப்பே அதுதான் அதற்கு தகுந்த மாதிரியான காட்சி பதிவுகள் அதுக்கு அதற்கு போல நம்முடைய கலைஞர்கள் வள்ளுவனாக பாத்திரம் கலைச்சோழன் அவர்கள் வாசுகியாக பாத்திரமேற்று இருக்கிற தனலட்சுமி அவர்கள் அடுத்து பரிதி பரிதியுடைய காதலி பவளக்குடியாக நடித்திருக்கிற பெண்மணி இவர்கள் அத்தனை பேருமே மிக சிறப்பாக மிக இயல்பாக நடித்திருக்கிறார்கள் தூய தமிழை நல்ல தமிழை பழந்தமிழை பேசுவதால் கொஞ்சம் நமக்கு திரைப்படனாக கொள்கைக்கெல்லாம் பேசணும் இயல்பாக பேசணும் அப்படிங்கிற ஒரு மரபை உடைத்து அந்த காலத்தில் எப்படி இருந்திருப்பார்கள் என்கிற அந்த கோணத்தில் அந்த உரையாடல்களும் அமைந்திருக்கின்றன அந்த உரையாடல்கள் நமக்கு பழக்கமானவை தான் அதில் ஒன்றும் புதிய உரையாடல் முறை அல்ல ஏற்கனவே இருந்த ஒரு உரையாடல் முறைதான் நல்ல புதிய சொற்கள் ஏராளமான குரலில் கையாளப்பட்டிருக்கிற சொற்களே ஏராளமான சொற்கள் அதிலே இருக்கு திருமணம் என்றாமல் மனவினை என்று சொல்லுகிற அதுபோல பல சொற்கள் புதிய புதிய தமிழ் சொற்கள் உரையாடல்களில் இடம்பெற்றிருக்கின்றன அவற்றை நடிகர்கள் இந்த கலைஞர்கள் மிக இயல்பாக உச்சரிக்கிறார்கள் அதில் அவர்களுக்கு எந்த சிரமமும் இருப்பதைப் போல தெரியவில்லை இந்த குரலை உச்சரிப்பதாக இருந்தாலும் சரி அந்த உரையாடல்களை பங்கேற்பதாக இருந்தாலும் சரி மிக இயல்பாக கலைஞர்கள் தங்களுடைய திறன் திறன்களை வெளிப்படுத்தி இருக்கிற ஒரு திரைப்படமாக இருக்கிறது திருக்குறளை வைத்தே இன்னும் பல பாகங்களை உருவாக்க முடியும் அதற்கு ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்கள் முன்வருவார் என்று நான் நம்புகிறேன் சார் கல்லூண்ணாமை பற்றி வள்ளுவர் பேசியிருக்காரு நீங்களும் வந்து கட்சி சார்பாக எல்லா வித போதைப் பொருளிலிருந்து விடுபடணும் அதை ஒழிக்கணும்னு சொல்லி பெரிய மாநாடு நடத்துறீங்க ஆனால் கல் வந்து தமிழரோட ஒரு அங்கம் அதை வந்து தடை செய்யக்கூடாது அது அரசாங்கம் வந்து அங்கீகரிக்கணும்னு சொல்லி அரசியல் கட்சிகள் போராடுறத அந்த கோரிக்கை வைக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க முதல்ல நான் சொல்லிட்டேன் விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் அல்லது என்ன தனிப்பட்ட முறையில் கல்லும் கூடாது என்பது தான் எந்த வகையான மது போதை உற்பதையேற்றக்கூடிய எந்த பொருளும் அரசு அங்கீகரிக்கக்கூடாது மக்கள் அது மாதிரி இருக்காங்கன்னா தெரியாமல் செய்கிறாங்கன்னா அதை தண்டிக்கலாம் சட்டம் போட்டு அதை தடுக்கலாம் அதை வந்து நம்ம வந்து சட்டப்பூர்வமாக்குவது என்பது ஏற்புடையதல்ல

இந்த படத்தோட முன்னோட்டத்தையும் அவரு தான் வெளியிட்டாரு அப்போ வந்து வெளியிட்டாங்க வந்து இவரு சமூகத்தின் மீது எவ்வளவு ஒரு ஆர்வமாக இருக்கிறார் என்பதை வந்து நாம் காண முடியும் இந்த படத்தை பத்தியும் விரிவா பேசினாங்க அவருக்கு வந்து என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் படத்தை பத்தி அவரே அனாலிஸ் பண்ணி இதில் இருக்கக்கூடிய கல்லுண்ணாமை போதைங்கிறது எந்த வடிவத்தில் வந்தாலும் போதை தான் அது வந்து கல்லா இருக்கலாம் சாராயமா இருக்கலாம் விஷயா இருக்கலாம் அதனால வந்து அதை அவர் தெளிவா சொல்லிட்டாரு மற்றபடி எங்களை விட அவர் அனாலிசிஸ் வேற மாதிரி இருக்கு இதில் வந்து உடன்போக்காக இருக்கட்டும் எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும் காலையில கல்யாணம் பண்ணிட்டு சாயந்தரம் கூடுறத வந்து வள்ளுவர் எவ்வளோ எதிர்க்கிறாரு தான் வந்து இந்த சமூகத்தில் வந்து கல்யாணம் பண்ணுங்கிறத வள்ளுவர் ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணுறாரு அது இன்றைய சமூகத்துக்கு ஒரு தேவையான விஷயம் ஆமாம் வேற ஏதாவது கேட்க விரும்புறீங்களா நீங்க போதும் நீங்க டைரக்டர் ஞான ராஜசேகரன் பெரியார் படம் எடுத்தவர் பாரதியார் எடுத்தவங்க அவங்க படத்தை எப்படி பாக்குறாங்க என்ன கருத்து இன்றைய காலகட்டத்தில் வந்து இது மாதிரி பீரியட் ஃபிலிம்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து தயாரிப்பாளர்கள்லாம் வர்றது கிடையாது கோடிக்கணக்கான ரூபாய்களை வந்து வேற படத்துக்கு செலவு பண்ண தயாராக இருக்காங்க ஆனால் இது மாதிரி படங்களுக்கு வந்து தயாரிக்க யாரும் முன் வர்றதில்லை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து ஸ்ரீ பாலகிருஷ்ணன் வந்து இப்படி ஒரு அற்புதமான ஒரு படத்தை நமக்கு தயாரித்து தந்திருக்காரு ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற காலத்து இப்போ இது போல ஒரு திருக்குறள் பேஸ்டாக ஒரு படம் நமக்கு ஒரு ஃபீல் குட் ஃபிலிமா ஆக்கியிருக்காரு அதுதான் ரொம்ப பாராட்டுக்குரியதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா படம் பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு பீச்சியாக இருக்கும்பொழுது அது வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து இன்றைக்கி ஃபீல் குட்டாக இருக்கும்ன்றது இந்த படத்தை பார்த்தா தெரியும் அதுக்கு வந்து இதில் இதில் கேமராமேன் ஆர்ட் டைரக்டர் இப்படி நடிகர்கள் எல்லாருமே வந்து இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க பின்னணி இசை வந்து நம்மளை வந்து இந்த படத்தோடு ஒன்றை வைக்குது பாடல்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு ஒரு ஃபீல் குட் ஃபில்மாக இதாக்கியிருக்காரு அதுக்காக வந்து நான் வந்து நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய சவால் ஏன்னா திருக்குறள் மாதிரி ஒரு திருவள்ளூர் மாதிரி ஒரு ஆளுமை திருக்குறள் மாதிரி ஒரு அற்புதமான ஒரு இதை வந்து இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற ஒரு நவீன படமாக அவங்க தந்திருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது இப்படிப்பட்ட படங்கள் வந்து ஆதரிக்கப்படணும் அங்கீகரிக்கப்படணும்னு நான் வேண்டிக்கிறேன் அவ்வளவுதான் நான் சொல்ல வருவார் தேங்க்யூ பெரியார் வந்து தன்னுடைய கல் தோட்டத்தில் இருந்த மரங்கள் எல்லாம் வெட்டி சாய்ச்சிதான் வந்து கல் வந்து கல் புரியக்கூடாது எதிர்த்தாரு அந்த படத்திலேயும் திருவள்ளுவரும் அதிகம் சொல்லியிருக்காங்க

தண்ணி இப்ப நானே என்னுடைய தொடர்பில் இருக்கிறவங்க வந்து தண்ணி அடிச்சிட்டு பேசினான்னா நான் இப்ப ஒரு பிணத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொல்லுவேன் எங்க அலுவல்தான் இல்லாத தெரியும் ஏதாவது கிட்ட பேசினான்னா நான் ஒரு பிணத்திடம் பேசி கொண்டிருக்கிறேன் இதுதான் எங்களோட நிலைப்பாடு நான் வந்து நான் வந்து எதுவுமே குடிச்சதில்லை கல்ல சாராயமே குடிச்சதில்லை ஆமா அப்ப அதான் வள்ளுவரதான் சொல்லி சொல்லியிருக்கிறாரு என்னோட நிலைப்பாடா தான் சாரோட நிலைப்பாடா தான் நடுநாட்டின் மீது படையெடுத்து வடுகர்கள் வருகிறார்கள் கூலிப்படை வருகிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த படத்தில் ஒரு இடத்துல அந்த படை படையில் வரக்கூடியவர்கள் பலர் மது போதையில் வருவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி நம்ம அவங்கள வெற்றி பெறுவதற்கு அப்படின்னு ஒரு வசனம் வருது அந்த இடத்துல படை வீரர்கள் கூட குடிபோதையில் அந்த காலத்திலையும் போரில் பங்கேற்று இருக்கிறாங்க அவங்க வந்து கூலிப்படையாக வராங்க அந்த கூலிப்படையினரை எதிர்கொள்வது எளிது நம்ம படை வீரர்கள் அப்படி யாரும் குடிக்கக்கூடாது கருப்பட்டியில் புலியை கரைச்சி அந்த பானத்தை கொடுக்கணும் அது அவங்களுக்கு உற்சாகத்தை தரும் நல்ல எனர்ஜி அந்த ஆற்றலை கொடுக்கும் அப்படின்னு அந்த கல்லுக்கு மாற்றா வல்லுவர் கருப்பட்டியில் புளியை கரைத்து கொடுக்கக்கூடிய பானத்தை சொல்கிறார் அது படத்தில் வச்சுருக்கிறாங்க அதனால் வந்து போதை எந்த வடிவத்திலும் மனித குலத்தை பாழ்படுத்தக்கூடாது அதை நம்ம வந்து நியாயப்படுத்த முடியாது கதநீர் வேற கல் வேற ஒரு மரத்து கல் குடித்தா உடலுக்கு நல்லதுன்னு கிராமத்தில் பழமொழி உண்டு ஒரு மரத்து கல்லை எடுத்து லட்சக்கணக்கான மக்களுக்கு சப்ளை பண்ண முடியாது அதனால் கல்லு உற்பத்தி என்பது வந்து போதுமானதாக இருக்காது என்கிற போது கல்லிலும் வந்து கலப்படம் உருவாகும் போதைக்கான கலப்படம் உண்டு கெமிக்கல்ஸ் அல்லது வேறு விதமான பொருட்கள் அதில் டயசப்பாங்கிற ஒரு மாத்திரையை கலந்து தான் விற்கிறாங்கிறதெல்லாம் அனாலிட்டிக் அனாலிசிஸ் ரிப்போர்ட் நமக்கு சொல்கிறாங்க அதனால் அது அதுக்குள்ளே நம்ம போக வேண்டியதில்லை வள்ளுவரை நாம் ஏற்றுக்கொள்கிறோம்னா வள்ளுவரை ஏற்றுக்கொள்வதில் தமிழ் தேசியத்தில் ஒரு அங்கம் அப்படின்னா நம்ம வந்து கல்லுண்ணாமை தான் வலியுறுத்த முடியும் இதில் கல் இறக்கக்கூடிய தொழிலாளர்கள் நலன் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு பேசுகிறாங்க கல் இறக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய நலன்களுக்கு மாற்று திட்டங்களை அரசு சிந்திக்க வேண்டும் மாற்று தொழில்களை அரசு சிந்திக்க வேண்டும் குறிப்பாக வந்து இது மாதிரி பல தொழில்கள் வந்து நம்ம வேண்டாம்னு நினைக்கிறோம் பறையடிக்கிற தொழில் வேண்டான்றோம் பறையடிக்கிற தொழில் இருக்கட்டும் அந்த தொழிலாளர்கள் இருக்கிறாங்க அவங்க நல்ல அவங்களுக்கு வந்து புதுசாக இங்கே பறையை வாங்கி கொடுங்க நம்ம சொல்ல முடியாது அந்த மாதிரி வந்து தொழிலாளர்கள் நலன் என்பது வேறு சமூக நலன் என்கிற அடிப்படையில் போதைக்கு எதிரான கருத்து என்பது வேறு எனவே கல்லுண்ணாமை என்பது ஐயன் திருவள்ளுவனுடைய முக்கியமான போதனைகளுள் ஒன்று அந்த கருத்து இந்த திரைப்படத்தில் முக்கியமான பகுதிகளாக இடம்பெற்றிருக்கின்றன